வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் நண்டு குழம்பு. இந்த நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ
நண்டு கறிக்கு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன் வெந்தயம். தக்காளி பழம் வந்து ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன் தக்காளி பழம். மற்றது வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கிறேன் பாருங்க, சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது தேவையான அளவு உள்ளி எடுத்திருக்கிறேன். மற்றது தேங்காய் பால் டின் எடுத்திருக்கிறேன், நண்டு எடுத்திருக்கிறேன். மீதி பொருட்கள் நான் போடும் சமைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன் என்னென்ன போட்டு சமைக்கிறேன்னு. இப்போ வாங்க இந்த நண்டு குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். முதல்ல வெங்காயத்தை வதக்கி போட்டு நண்டை க்ளீன் பண்ணணும். வேணும்னு சொன்னால் நண்டை நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையை செய்றீங்கன்னா நண்டு வந்து அந்த ஒரு சதை இல்லாமல் தண்ணித்தன்மையாக வந்துடும். அதனால் நான் வெங்காயங்களை வதக்கி கொண்டு இருக்கும்போதே நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வாங்க நாங்கள் நண்டு எப்படி சமைக்கிறோன்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் நண்டு சமைக்கிறதுக்கு மண் சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ மண் சட்டி வந்து நல்லா சூடேறிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் விடுறேன். கொஞ்சமாக விடுங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடேற வேணும். இப்போ எண்ணெய் வந்து சூடேறிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பெருஞ்சீரகத்தை போடுவோம். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். இப்போ வந்து பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டுது. எடுத்து வச்சிருக்கிற அந்த வெந்தயத்தை போடுறேன். வெந்தயமும் வந்து நல்லா பொரியட்டுக்கும். வெந்தயம் வந்து நல்லா ஒரு சிவந்து வர வேணும் பொரிஞ்சு. வந்து பெருஞ்சீரகமும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை போடுறேன். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்குங்க. கண்ணாடி பருவம் பெறும் வரையும் இந்த வெங்காயத்தை நல்லா நாங்கள் வதக்குவோம். மண் சட்டியில் சமைச்சா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அதை சட்டி சூடு பிடிச்சிட்டுதுன்னு சொன்னால் டக்குன்னு குயிக்காக சமைச்சு கொள்ளலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுக்கும்.
என்னுடைய வீடியோக்களை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களன்னு சொன்னால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது நான் இதில் வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பருவமாக வந்திருக்கு பாருங்க. இந்த இதில் வந்து நான் உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் இதில் போடுறேன். சேர்ந்து உள்ளியும் வதங்கட்டுக்கு. நீங்கள் உள்ளியை முழுசாக போடுறண்டாலும் போடலாம், இல்லை உரல்ல குத்தி தொண்டும் பாதியாக போடுறண்டாலும் போடலாம். இப்போ இதிலெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு பாருங்க, இப்படி இருக்கணும் வெங்காயம் வதங்கி. இப்போ நான் வந்து இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த தக்காளி பழத்தை போடுறேன். தக்காளி பழத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா மூடி வையுங்க. இப்போ வந்து இந்த எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்க நண்டையில் நான் போடுறேன். இந்த நண்டை போட்டுட்டு நீங்கள் இப்போ தேவையான அளவு உப்பு போடுவேன். இந்த நண்டை தேவையான அளவு காய் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்பேன். இப்போ வந்து இந்த நண்டு கறிக்கு தேவையான அளவு தூள் போடுவேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூள் போட்டு கொள்ளுங்க. நாங்கள் உரைப்பு கம்மியாக பாவிக்கிறதால நான் தூள் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இப்போ போட்டுட்டு இந்த தூளையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் நான் இதில் விடுறேன். தேங்காய் பாலை விட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி வையுங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த நண்டு கறியை அப்படியே மூடி வையுங்க.
மூடி வச்சுட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நண்டு கறி வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்க. இதில் வந்து நான் இப்போ பழப்புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் போட்டாலும் பழப்புளி விட வேணும் கறிக்கு. அதால் நான் பழப்புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு விடுவேன். விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆகிடும். ரக்கும்போது நாங்கள் கருவேப்பிலை போட்டுட்டு ரக்குவோம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ வந்து நண்டு கறி சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இதில் வந்து நான் இப்போ கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு டேஸ்டியான நண்டு குழம்பு ரெடியாக இருக்குது. இது நாங்கள் இறக்கிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நண்டு கறி ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்டியான நண்டு கறி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அது எங்களுக்கு ஒரு படி ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.